நம்மள யாராவது ஒருத்தராவது நான் யார் அப்படிங்கறத உணர்ந்தவன் சொல்லி மார்த்தட்டிக்க முடியுமான்னு நீங்களே சொல்லுங்க. முடியாது இல்லையா? யோசிச்சு பாருங்க. நம்மால நம்மையே புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற போது வேற ஒருத்தரை பத்தி நாம இவ்ளோ சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வர்றது ரொம்ப பெரிய தப்பு இல்லையா? சொல்லுங்க. சொந்தங்களுக்கு நடுவுலையும் நண்பர்களுக்கு நடுவுலையும் எப்பவுமே பேச்சுவார்த்தைங்கிறது இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் யாரும் தப்ப பிரயோகிக்க மாட்டாங்க. அப்படியும் தப்பு நடந்து போச்சுன்னா மன்னிப்பு கேட்கறது தான் முதல்ல உங்க குறிக்கோளா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு நீங்க செயல்படணும். மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு சுத்தமா மதிப்பே இல்லாம போயிடும். அல்லாஹ் மாலிக்.